Hello world for ever. நம்ம என்னதான் ஆரோக்கியமாக இருந்தாலும், நம்மளுடைய கை கால் ஆரோக்கியமாக இருந்தாலும், நம்மளுடைய பிரெயின் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கோ அதற்கு ஈக்குவலாக தான் நம்மளுடைய லைஃப் வந்து அமையும். ஸோ அந்த பிரெயின், அந்த மூளையை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, ஸோ எந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுக்கிறது மூலியமாக மூளை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், எப்படி இருக்கிறதுனால மூளை ஆரோக்கியமாக இருக்கும், பிரெயின் எப்படி ஹெல்த்தாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Pandi statement. So brain அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய நரம்பு, ஸோ எக்கச்சக்கமான நர்வ்ஸால் அமை பின்னி பிணைந்த ஒரு சிஸ்டம் தான் அந்த ஃபுல்லாக பிரெயின். ஸோ அங்கே நிறைய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நச்சுப் பொருட்கள் உண்டாகும். ஸோ அதை வெளியேற்றக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நிறைய ஆன்டி, அதாவது இப்போ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டீங்கனாலும் சரி, இல்லை ஒரு காய்கறிகள் சாப்பிட்டாலும் சரி, அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த காய்கறிகளை சாப்பிடும் சாப்பிடும்போது அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அங்கே அந்த அங்கே உள்ள அந்த நச்சுப் பொருட்களை வந்து வெளியேற்றுது. ஸோ அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது, அப்படி எந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்கள், அதாவது சிட்ரஸ் பழங்கள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆரஞ்சு, எலுமிச்சை, ஸோ தக்காளி, கேரட்டு, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்லது, நெல்லிக்காய், ஸோ இதெல்லாம் விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்கள். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ஸோ அது வந்து நம்ம மூளையில் இருக்க அந்த ரேடிக்கல்ஸ் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றுறது மூலியமாக பிரெயின் வந்து பயங்கரமான ஹெல்த்தியாக, அதாவது ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல வந்து யோசிக்கவும் இதாகும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த பிரெயின் வந்து நம்ம எப்படி கெடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எக்கச்சக்கமான ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லி போய் கெடுத்துக்கிறோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பிரெயின் வந்து ஒன்றுமே வந்து தப்பான வழியில் யோசனை பண்ணுறது மாதிரி இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒருத்தருடைய பிரெயினில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணங்கள் வந்து தோன்றும். அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக தான் வந்து நம்ம பிரெயின் வந்து தோன்றும். ஸோ அந்த நெகட்டிவான தாட்ஸை வந்து நம்ம கம்மி பண்ணிட்டு பாசிட்டிவான அந்த தேர்ட்டி பர்சன்டேஜான பாசிட்டிவான தாட்ஸை வந்து எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுடைய லைஃபே வந்து பயங்கர பிரகாசமாக மாறும். ஸோ பிரெயினும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய மொபைல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய தூக்கமின்மை வந்து அதிகமாக வந்து ஏற்படுது. ஸோ மினிமம் வந்து ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் செவன் ஹவர்ஸ்லேருந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சும் கண்டிப்பாக தூங்குறது மூலியமாக தான் நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய அந்த ரேடிக்கல்ஸ் எல்லாமே வெளியேறும். அந்த நச்சுப்பொருட்கள் வெளியேறது மூலியமாக தான் நம்ம பிரெயின் வந்து பயங்கர ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம உடம்பு வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறது வந்து ஆரோக்கியம் கிடையாது. நம்மளுடைய பிரெயின், ஹார்ட்டு, உள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கனை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ ஸோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய லைஃப் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா மூளையை வந்து பயங்கர ஆக்டிவாக வச்சுக்கக்கூடிய ஒரு பருப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரூட் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, வால்நட். ஸோ இந்த வால்நட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து வாங்கி சாப்பிட்றது மூலியமாக மூளை மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து பயங்கர ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இந்த பருப்பு வந்து துணை புரியும். ஸோ இது வந்து உண்மை. ஸோ இது இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.